ராஜராஜ சோழன் நான் பார்க்குறோங்க. ஐயோ பாட்டு மட்டும் பாடாதடா தயவு செய்து. சரி சரி பாடல பாடல. இப்போ வந்து பீஃப் கிரேவி செய்ய போகிறேன். சரியா? இப்போ இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா புதினாவை அரைச்சி போட்டு நல்லா தேங்காய் எண்ணெயில் வதக்கியிருக்கேன். சரியா? சத்தியமாக சொல்கிறேன், தேங்காய் எண்ணெயில் தான் வதக்கியிருக்கேன். சரியா? நம்புங்க. பீஃபை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு, லெமனு, வினிகர் இது மூணையும் போட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இல்லை பாதி குக்கிங் ஆகிட்டு. சரியா? வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் நம்மளுக்கு தேவையான மசாலா தூள் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், உப்பு, தயிர் எல்லாத்தையும் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரியா? எனக்கு தேவைக்கானதை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் மாதிரி செஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ போட்டாச்சு. ஒரு கலரு கலரிடும். ஓகே, அடுத்த செகண்டு தயிர் போட்டாச்சு. லெமனை புழிஞ்சு விட்டுக்கிறோம். ஒரு விதை உளுந்துருச்சு, பிரச்சனை இல்லை, லாஸ்ட்டில் எடுத்துக்கலாம். ஒரு கலர் கலரியாச்சு. இப்போது இது மட்டும் நல்லா கலரியாச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற பீஃபை நம்ம போடுவோம். நல்லா இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. உப்பு, லெமனு, வினிகர் ஏன் நான் போட்டேன் அப்படின்னாக்கா அந்த ஸ்மெல்லு, அந்த கவுச்சி வாடை போயிடும். அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து வெந்துடும், பாதி குக்கிங் ஆகிடும். ஸோ அதான் இப்போ நம்ம அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சுருவோம். ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு கலர் கலரி விட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு அந்த மசாலா வாடெல்லாம் போகிற அளவுக்கு இதாகிடுச்சு. நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். ஏன்னா நம்ம லெமன், தயிர், மசாலாலாம் சேர்த்துருக்கோம், அதில் நம்மளுக்கு உப்பு இருக்கும். அதனால் உப்பு வந்து கடைசியாக கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ உங்களுக்காக நான் வீடியோக்காக இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், கொஞ்சமாக. இப்போ இது வந்து கிரேவி தான், இது வந்து ஆணம் கிடையாது. ஆணம் மீனிங்ஸ் இது வந்து குழம்பு இல்லை, இது வந்து கிரேவி மாதிரி குபூசுக்கு தான், ஈரானி குபூசுக்கு தான் நாங்கள் வந்து தொட்டுக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், போதும். ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு மூணு விசில் விட்ருவோம். ஓகே, விசில் போட்டாச்சு. ஒரு 3 விசில் வரட்டும். சரியா? வெயிட் பண்ணுங்கள். 2 விசில் வந்துட்டு இப்போ நம்ம அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா முந்திரி பருப்பு, சோம்பும், நம்ம தேங்காய் பால், அவ்வளோதான். சரியா? இதை நம்ம வந்து மிக்சியில் நல்லா பட்டு போல் அரைச்சிப்போம். இப்போ 3 விசில் வந்துருச்சு. இப்போ 75% வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா முந்திரி பருப்பு அரைச்சதை வந்து நம்ம வந்து கலவையை சேர்த்துப்போம்.
ஓகே, ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விடும். நல்லா கொதிக்க விட்டு அப்படியே கிரேவியாக ஆகட்டும். வெயிட் பண்ணுங்கள். அப்படியே அந்த எண்ணெய் எல்லாம் அப்படியே ஊற்றின தேங்காய் எண்ணெய் அப்படியே மேலே வரணும். வேறு லெவலில் பீஃப் கிரேவி ரெடி ஆகிட்டு இப்போ ஈரானி குபூஸ் வாங்குறதுக்கு ஆள் கடைக்கு போயிருக்காங்க. ஸோ மச்சான் போயிருக்காரு. வந்தோடனே நம்ம ஈரானி குபூஸோட பகிர்ந்து சாப்பிடுவோம். சரியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ பீஃப் கிரேவி, இப்போ ஈரானி குபூஸ் மச்சான் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு நம்மளுடைய வீடியோவில் வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு. நல்லா இல்லைனாக்கா நல்லா இல்லை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குறைகளை தீர்க்கும் ஒருக்காக கமெண்ட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய கமெண்டில் வந்து நம்மளை வந்து கழுவி ஊற்றலாம். சரியா? ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி கத்தார் கிச்சனில் செய்ய போகிறோம். இனிமேல் டெய்லியும் இன்ஸ்டாகிராமில் ஒரு ரெசிபியை போட்டு அள்ள போகிறோம். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Qatar Fayaz. Thank you and so much and lovely and support.